இஸ்ரேலிய படையினர் கத்தாரில் திடீர் தாக்குதல் நடத்தியதாக கத்தார் அரசாங்கம் தகவல் வெளியிட்டுள்ளது. கத்தாரில் ஹமாஸ் அதிகாரிகளை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்த முயன்றதாக இஸ்ரேல் இராணுவ வானொலி தகவல் வெளியிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகமொன்று செய்தி வெளியிட்டுள்ளது. காசா சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்த ஹமாஸ் பிரதிநிதிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக மற்றுமொரு முன்னணி சர்வதேச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. கத்தாரின் தலைநகர் தோஹாவில் பல வெடிப்பு சத்தங்கள் கேட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதல் ஹமாஸ் காசா தலைமை பொறுப்பாளர் கலீல் அல்ஹையா உட்பட முக்கிய தலைவர்களை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்டதாக இஸ்ரேல் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தலைநகர் தோஹாவின் கத்தாரா பகுதியின் மீது புகை எழுந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இந்த தாக்குதல்களை மோசமான குற்றம் என கத்தார் அரசாங்கம் கண்டித்துள்ளது. சமாதான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய படையினரின் இந்த நடவடிக்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் இதற்கான பதிலடி கொடுக்கப்படும் எனவும் கத்தார் தெரிவித்துள்ளது. மக்கள் குடியிருப்புகளுக்கு மிக அண்மையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கத்தார் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. சர்வதேச சட்டங்களை கண்மூடித்தனமாக மீறி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளதாகவும் நாட்டு மக்களின் பாதுகாப்பினை உறுதி செய்வதற்கு சகல நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என கத்தார் தெரிவித்துள்ளது. கத்தாரின் தலைநகரான தோஹாவில் ஹமாஸ் அதிகாரிகளை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் பிராந்தியம் முழுவதிலுமிருந்து மற்றும் அதற்கு அப்பாலும் கடும் கண்டனங்களை பெற்றுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் தலைவர் இது கத்தாரின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டின் அப்பட்டமான மீறல் என்று கூறியுள்ளார். அத்தோடு உலக நாடுகள் பலவும் இந்த தாக்குதலை கண்டித்துள்ளன. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகம் செவ்வாயன்று தோஹாவில் ஹமாஸ் தலைவர்களுக்கு எதிராக இஸ்ரேலிய இராணுவம் தாக்குதலை நடத்தியதை உறுதிப்படுத்தியது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் முக்கிய மத்தியஸ்தராக இருந்து பிராந்தியத்தின் மிகப்பெரிய அமெரிக்க இராணுவ தளமான அல் உதேத் விமான தளத்தை நடத்தும் கத்தார் மீது இஸ்ரேல் நடத்திய முதல் தாக்குதல் இதுவாகும். இந்த வான்வழித் தாக்குதல்களை கத்தாரின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டின் அப்பட்டமான மீறலாகும் என்று ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டெரஸ் தெரிவித்துள்ளார். காசா போரில் ஈடுபட்டுள்ள அனைத்து தரப்பினரும் ஒரு நிரந்தர போர் நிறுத்தத்தை அடைவதற்கு பாடுபட வேண்டும்.
அதற்கு மாற்றமாக அந்த வாய்ப்புகளை அழிக்கின்ற செயல்களில் ஈடுபடக்கூடாதென்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் மிருகத்தனமான ஆக்கிரமிப்பையும் சகோதரத்துவ நாடான கத்தாரின் இறையாண்மையை வெளிப்படையாக மீறுவதையும் சவுதி அரேபியா வன்மையாக கண்டிக்கிறது என்று சவுதி அரேபியாவின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதன் குற்றவியல் மீறல்களில் தொடர்ந்து ஈடுபடுவதாலும் சர்வதேச சட்டத்தின் கொள்கைகள் மற்றும் அனைத்து சர்வதேச விதிமுறைகளையும் வெளிப்படையாக மீறுவதாலும் ஏற்படும் கடுமையான விளைவுகள் குறித்து அது எச்சரித்துள்ளது. கத்தார் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை துருக்கி நாட்டின் வெளியுறவு அமைச்சகம் கண்டித்துள்ளது. இது காசா மீதான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு ஒப்பந்தத்தில் இஸ்ரேல் ஆர்வம் காட்டவில்லை என்பதை காட்டுகிறது என்றும் கூறியுள்ளது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடரும் அதே வேளையில் ஹமாஸ் பேச்சுவார்த்தை குழுவை குறிவைப்பது இஸ்ரேல் அமைதியை அடைய இலக்கு வைக்கவில்லை, மாறாக போரை தொடர்கிறது என்பதை காட்டுகிறது என்று துருக்கி வெளியுறவு அமைச்சகம் அதன் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. துரோக இஸ்ரேலிய தாக்குதலை கண்டித்து தோஹாவிற்கு ஆதரவாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் குரல் கொடுத்துள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் ஜனாதிபதியின் இராஜதந்திர ஆலோசகர் அன்வர் கர்காஸ் இஸ்ரேலின் தாக்குதல் குறித்து தெரிவிக்கையில், அரபு வளைகுடா நாடுகளின் பாதுகாப்பு பிரிக்க முடியாதது. மேலும் சகோதர கத்தார் நாட்டிற்கு நாங்கள் முழு மனதுடன் துணை நிற்கிறோம். அதை குறிவைத்து துரோக இஸ்ரேலிய தாக்குதலை கண்டித்து இந்த ஆக்கிரமிப்பை எதிர்கொள்வதில் அதனுடன் எங்கள் முழு ஒற்றுமையை உறுதிப்படுத்துகிறோம் என்று தெரிவித்துள்ளது. குவைத் வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அநீதியான இஸ்ரேலிய படைகளால் கத்தார் அரசுக்கு எதிரான மிருகத்தனமான ஆக்கிரமிப்பு என்று கடுமையாக கண்டித்துள்ளது. இஸ்ரேலிய குண்டுவெடிப்பை சர்வதேச சட்டம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபை சாசனத்தின் அப்பட்டமான மீறல் என்று வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு அமைச்சகம் கண்டித்துள்ளது. மேலும் இது கத்தாரின் இறையாண்மை மற்றும் பாதுகாப்பின் மீதான அப்பட்டமான தாக்குதல் என்றும் கூறியுள்ளது. இஸ்ரேலிய தாக்குதல் ஒரு அரபு நாட்டின் இறையாண்மையை மீறுவதாகும். மேலும் பிராந்தியத்தை மேலும் வன்முறை மற்றும் மோதலை நோக்கி தள்ளும் மற்றும் பிராந்திய மற்றும் சர்வதேச பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை அச்சுறுத்தும் ஒரு ஆபத்தானதும் மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாததுமான ஆத்திரமூட்டும் தீவிரவாத செயலாகும் என்று அமைச்சக செய்தித் தொடர்பாளர் புவாட் மஜாலி கூறியுள்ளார். இந்த தாக்குதலை மொத்தமான மீறல் என்று ஈரான் தெரிவித்துள்ளது.
மேலும் வெளியுறவு அமைச்சக செய்தித் தொடர்பாளர் இஸ்மாயில் பகாயி, இந்த மிகவும் ஆபத்தான மற்றும் குற்றவியல் நடவடிக்கை அனைத்து சர்வதேச விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளையும் முற்றிலும் மீறுவதாகும். கத்தாரின் தேசிய இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை மீறுவதாகும் என தெரிவித்துள்ளார். ஈராக் வெளியுறவு அமைச்சகமும் இந்த தாக்குதலை விமர்சித்துள்ளது. இது ஒரு கோழைத்தனமான செயல் என்றும் எந்தவொரு ஆக்கிரமிப்பையும் எதிர்கொள்ள கத்தாருக்கு முழு ஆதரவை தெரிவிப்பதாகவும் கூறியுள்ளது. பாலஸ்தீன அரசின் துணைத் தலைவரும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் நிர்வாகக் குழுவின் துணைத் தலைவருமான குசைன் அல் ஷேக் கருத்து தெரிவிக்கையில், சகோதர அரசான கத்தாரை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்று காசாவில் உள்ள அரச ஊடக அலுவலகத்தின் இயக்குநர் ஜெனரல் இஸ்மாயில் அல் தவாப்தா கூறியுள்ளார். பாலஸ்தீன் எதிர்ப்புக்கும் ஆக்கிரமிப்பிற்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளில் மத்தியஸ்தம் செய்யும் அரசான கத்தார் தலைநகர் தோஹாவின் மையத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஒரு கோழைத்தனமான படுகொலை குற்றத்தை செய்துள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். ஹவுத்தி உச்ச அரசியல் கவுன்சிலின் தலைவரான மஹதி அல் மஷாத் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகள் இஸ்ரேலின் திட்டங்களுக்கு மிகவும் தாமதமாகிவிடும் முன் கவனம் செலுத்த வேண்டும். பிராந்தியத்தில் உள்ள அனைத்து நாடுகளின் மீறல்களுக்கான ஒரு சூத்திரத்திற்கு எதிராக நாங்கள் எச்சரிக்கிறோம் என்றும் அல் மஷாத் கூறியுள்ளார். சியோனிச அச்சுறுத்தலை எதிர்கொள்வதில் நாம் அனைவரும் ஒன்றுபடாவிட்டால் தோஹாவில் நடந்தது மீண்டும் மீண்டும் மற்ற நாடுகளிலும் நடக்கும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். இந்த தாக்குதலை கோழைத்தனமானது மற்றும் சர்வதேச சட்டத்தின் கடுமையான மீறல் என்றும் மாலைதீவுகள் விவரித்துள்ளன. மாலைதீவுகள் கத்தார் அரசுடன் ஒற்றுமையாக நிற்கின்றது. மேலும் சர்வதேச விதிமுறைகள் மற்றும் கொள்கைகளை அதன் ஏராளமான மற்றும் தொடர்ச்சியான மீறல்களுக்கு இஸ்ரேலை பொறுப்பேற்க வைக்க அவசர மற்றும் ஒருங்கிணைந்த நடவடிக்கை எடுக்க சர்வதேச சமூகத்தை அழைக்கின்றேன் என்று ஜனாதிபதி முகமது முய்சு எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். கத்தார் மீதான தாக்குதல் காரணம் எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று பிரெஞ்சு ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் தமது எக்ஸ் தள பதிவில் கூறியுள்ளார். அவர் மேலும் கூறியுள்ளதாவது, கத்தார் மற்றும் அதன் அமீர் ஷேக் தமீம் அல் தானியுடன் எனது ஒற்றுமையை நான் வெளிப்படுத்துகிறேன். எந்த சூழ்நிலையிலும் இந்த பகுதியில் போர் பரவக்கூடாது. தோஹாவில் நடந்த தாக்குதல் சட்டவிரோதமானது மற்றும் கொடூரமானது என்று பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் கூறியுள்ளார். இது கத்தாரின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை அப்பட்டமாக மீறுவதாகவும் அவர் விமர்சித்துள்ளார். பாகிஸ்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக கத்தாருடன் உறுதியாக நிற்கிறது.
அதேபோல் பாலஸ்தீன மக்களுடனும் உறுதியாக நிற்கிறது என்று அவர் கூறினார்.